திருவருட் செல்வமே தரும் கலை தெய்வமே, திருவருட் செல்வமே தரும் கலை தெய்வமே, அறம்பொருள் இன்பம் இவை,
அறம்பொருள் இன்பம் இவை.
அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளை, அறம்பொருள் இன்பம் இவை அனைத்தும் கிடைக்கும் விதத்தில் உன்னருளை கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. இயலிசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும், இயலிசை நாடக தமிழ் என்ற மூன்றிலும் திகவரம் இரண்டிலும் புலவர்கள் வாழ்விலும்,
இயல் இசை நாடகம் தமிழ் என்ற மூன்றிலும், இயல் இசை நாடகம் தமிழ் என்ற மூன்றிலும், இயவரம் நான்கிலும் புலவர்கள் வாழ்விலும்.
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும்,
ஆ ஆ ஆ
அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும், அயன் திருநாவிலும் அமரர் உலகிலும் நிறைந்திருப்பவளே,
நிறைந்திருப்பவனே
நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாட மதப்பொருளே, நிறைந்திருப்பவளே வீடு தங்க வேலன் பாட மதப்பொருளே கருணை செய் சரஸ்வதியே. கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி கருணை செய்
சரஸ்வதியே.
சரஸ்வதியே. கருணை செய் சரஸ்வதியே,
கருணை செய் சரஸ்வதியே,
நீ கருணை செய் சரஸ்வதியே,
நீ கருணை செய் சரஸ்வதியே,
சதா நீ கருணை செய் சரஸ்வதியே.
சதா நீ கருணை செய் சரஸ்வதியே.
கமலாசனியே கருணை செய் சரஸ்வதியே. காயத்ரியே ஜெய பாரதியே கருணை செய் சரஸ்வதியே. ஞானகீத ஞான போத பதபுரையே கருணை செய் சரஸ்வதியே. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க தகவெனும் பக்குவ குரலே. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க தகவெனும் பக்குவ குரலே. கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க தகவெனும் பக்குவ குரலே. கருத்துடனே துதித்துலகில் மகத்துவரே. கருத்துடனே துதித்துலகில் மகத்துவரே. கருத்துடனே துதித்துலகில் மகத்துவரே. கருணை செய் சரஸ்வதியே.
ராணி வெள்ளை துகில் வாணி, கல்விக்குரிய ராணி வெள்ளை துகில் வாணி, கருணை செய்
சரஸ்வதி.
சரஸ்வதி குருநாதா இணையாளும் குமரா தேவா குரவர் மனம் வாழ்பவா குறிஞ்சி நாடா திருவாளா சிவசக்தி மைந்தா ஒரு நாள் மறவாதார் உண்மையன்பில் ஒளி வீசி களியாட்டமாடும் தோழா பெருவாழ்வு தந்தருளும் ஈசா நேசா வள்ளியினை கண்பாறை தணிகை வாசா கற்றவரிடத்திலும் என்னை மகனாய் பெற்றவரிடத்திலும் நான் பேரும் புகழும் எடுப்பதற்கு காரணமாயிருந்த அந்த பாலமுருகனை பணிந்துவிட்டு பின்பு நம் பணியை தொடரலாமே. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே பாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே பாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா முருகா முருகா.
முருகா முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநெறி வெற்றி வடிவேலின் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரிவேலன் வருவது நெஞ்சம் காணுமே. வெள்ளை திருநீறு வெற்றி வடிவேலின் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயில் எரிவேலன் வருவது நெஞ்சம் காணுமே. உலகாளும் ஆண்டவனே எழில்வேலவா,
உலகாளும் ஆண்டவனே எழில்வேலவா.
எழியேனும் உனை பாட அருள்வாயையா முருகா முருகா.
முருகா முருகா.
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன்
ஆண்டவா
நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்த்து தருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் இனி நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்த்து தருகிட திருவருள் புரிவாய். உனையின்றி வேறில்லை தெய்வம் கந்தையா,
உன்னையின்றி வேறு இல்லை தெய்வம் கந்தையா.
உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா முருகா முருகா.
முருகா முருகா
அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
ஆண்டவா
வள்ளிமயில் நாதனே காவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே காவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா முருகா முருகா
ஆ முருகா முருகா முருகா.
முருகா முருகா. அந்த கந்தனை பணிந்து காரியத்தை துவங்கினாள் காவிய கதாநாயகி. அந்த கந்தனின் தாயவளை தூயவளை இச்சையவள் பாடி பதம் பெற வேண்டும். எப்படி தெரியுமா? முத்து மாரியம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. முத்து மாரியம்மனுக்கு திருநாளாம், அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். சித்திரை பூ மாவிலையில் தோரணமாம், அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமாம்.
முத்து மாரியம்மனுக்கு திருநாளா,
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம். பாலோடு பன்னீர் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களில் அலங்காரமா. பாலோடு பன்னீர் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா. மங்கள குங்குமத்தின் திலகமா, மங்கள குங்குமத்தின் திலகமா, அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம்.
முத்து மாரியம்மனுக்கு திருநாளா.
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளாம்.
திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனா. திரிசூலம் கையில் கொண்ட திரிசூலியா அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனா. கற்பூர சுடரினிலே சிரித்திடுவாளா, கற்பூர சுடரினிலே சிரித்திடுவாளா, நன்மை பல செய்து நம்மை காத்திடுவாளா, நன்மை பல செய்து நம்மை காத்திடுவாளா.
முத்து மாரியம்மனுக்கு திருநாளா,
அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா, சித்திரைப்பூ மாவிலையில் தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரியம்மனுக்கு அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
திருநாளா.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற ஐந்து வகையான நிலங்களிலே எனது நிலம் குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தை ஆண்டு வந்து கொண்டிருக்கிற நம்பித்தலைவருடைய தந்தை தாயின் பேர் நங்கை மோகினி. எனது தந்தைக்கு ஏழு ஆண் குழந்தைகள் இருந்த போதிலும் ஒரு பெண் குழந்தையிலேயே சின்னத மனசுக்குள்ள ஒரு ஏக்கம்.
ஆ உங்க அப்பாவுக்கு இல்லம்மா, எல்லா அப்பாவுக்குமே அந்த ஏக்கம் வரும்.
ஆஹ் ஆமா, ஏன்னா ஒரு வீட்டுல வரிசையா பொம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டே இருந்தா அந்த வீட்டுல ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா?
ஆமா இருக்கும்.
என்ன ஏக்கம் இருக்கா?
ஆஸ்திக்காக ஆஸ்திக்காக ஒரு ஆம்பளை பிள்ளை வேணும்,
ஒரு ஆம்பளை பிள்ளை தான் நல்லா இருக்குமே, இப்ப அந்த வீட்டை ஆள்றதுக்குன்னு ஒரு ஏக்கம் இருக்கு. அதுவே ஆம்பளை பிள்ளையாவே பிறந்துகிட்டு இருந்தா
அன்புக்காக ஆசைக்காக பொம்பளை பிள்ளை வேணும்.
ஒரு பொம்பளை பிள்ளை நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும். ஏன்னா இது உலக இயல்பான விஷயம். அது மாதிரிதான் பிறந்தது ஏழுமே ஆண் குழந்தைகளா பிறந்த காரணத்தினால் ஒரு பெண் குழந்தையிலே ஏக்கப்பட்ட எங்க அப்பா முருகப்பெருமானை வணங்க, முருகப்பெருமானுடைய அருளால வள்ளி கொடிகளுக்கு இடையில் கடந்து எடுத்து வளர்த்து இதனால் வரைக்கும் எந்த குறையும் இல்லாம எங்க அப்பா என்னைய வளர்த்திட்டு வர்றாரு.
ஆ பாக்கையிலே தெரியும் உங்க அப்பா உங்களை எந்த குறையும் இல்லாம வளர்த்துருக்காரு. எந்த அப்பாவும் இப்படி வளர்க்க முடியாதுமா.
எப்படி பார்த்த உடனே எப்படி கண்டுபிடிச்சி எந்த குறையும் இல்லாம வளர்த்திருக்காரு அப்படின்னு?
ஏங்க மதுரையில மீனாட்சி இருக்குல்ல, இங்க என்னம்மான்னு தெரியாது, முத்துமாரியம்மன் எல்லாமே அந்த சிலை மாதிரியே நிப்பாட்டிருக்காரு உங்க அப்பா உங்களை.
ஆமா ஆமா, ஐயோ எதுக்குன்னு தெரியலையே.
இவ்வளவு நகையை போட்டு விட்டுருக்காரு. தங்கம் வை
முதல்ல ஓ இந்த ஆபரணங்கள் இதெல்லாம் போட்டிருக்கிறத பார்த்தா அப்படி சொல்லு.
தங்கம் வைரம் வைடூரியம் முத்து பவளம் கோமேதகம் தக தக தக.
யாரு சொன்னது?
உங்க அப்பா வாங்கி போட்டது
இதெல்லாம் தங்க வயிறு வைடூரி மாதிரி தெரியுதா? இதெல்லாம் மொத்தமா கொண்ட காயில கடை போட்டா ஐம்பது ரூபாய்க்கு கூட எடுத்துக்க மாட்டாங்க.
யாரும் நம்பாதீங்க.
இதுக்கு இவ்வளவு கற்பனை
ஏமா கலெக்டி வச்சா நாங்க வந்து எடுத்துக்கிறோம் தானே போய் சொல்ற அப்படி.
இல்ல. அம்புட்டு மதுரை புது மண்டபத்துல இருந்து வாங்கிட்டு வந்தது நீங்க நினைக்கிற மாதிரி இல்லப்பா. ஆமா, அப்படிலாம் எந்த குறையும் இல்லாம வளர்த்த எங்க அப்பாவுக்கு நான் எந்த குறையும் வச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
சரி,
அதனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய பொறுப்பு அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு.
என்ன பருப்பு?
நான் பாசி பொறுப்பு, தோரம் பொறுப்பு, உளுந்து.
என்ன உள்ள மளிகை கடை போட்டிருக்கீங்களா?
நானும் அன்னதானத்துக்கு மதிய சாமி இறக்க வந்திருக்கேன். பொறுப்பு பொறுப்பு ஆஹ் மிகப்பெரிய பொறுப்பு அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு.
பொறுப்பா? கொஞ்ச நாளா ஸ்பீக்கர் உட்காந்து காது கேட்காம போச்சு.
ஆஹ்
இருவாரு காதை குடஞ்சுக்கிறேன்.
அந்த உள்ள இருக்கிற கடப்பாறை எடுத்துருவாங்க காசு என்ன?
ஏப்பா எப்படி ஆரம்பத்துல இருந்து நீங்க இப்படித்தானா இல்ல இடையில இந்த மாதிரி ஆயிட்டீங்களா?
இடையில இப்படி ஆகி போடுது என்னன்னு தெரியல.
இப்பதான் என்னை பெற்றவர் இருந்தா ரொம்ப சந்தோஷம். அப்படியெல்லாம் பொறுப்பு, மிகப்பெரிய பொறுப்பு அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. என்ன பொறுப்பு தெரியுமா? காவலுக்கு போகணும் அப்படிங்கிற பொறுப்பு அப்பா என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு.
ஓ
நான் மட்டும் தான் காவலுக்கு போறேன்னா இல்லை கூட சேர்ந்து வேற யார் வர்றாங்களா அப்படிங்கிறலாம் தெரியல. இதெல்லாம் ஆட்களை சந்திச்சா தான் யார் யார் என் கூட வர்றாங்க வரல அப்படிங்கிற விஷயத்த நான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு முன்னாடி காவலுக்கு போகணும்.
சரி,
காவலுக்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி மனசுல இருக்கிற ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
மனசுல எந்த விஷயமும் வச்சுக்க கூடாது, வெளியே சொல்லிடணும்.
ஆமா, வந்து நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
என்ன தெரியுமா, அப்பா இருக்கேன், மாமா இருக்காங்க, அண்ணன் இருக்காரு, அந்த மாமா இருக்காரு.
சரியா இப்ப தகரம். ஆ ம் ஆமா
எவ்வளவு தைரியமா நீ வந்து வீட்டுல சொல்லல, வண்டியில வரையில சொல்லல, சாப்பிட போயில சொல்லல, இங்க இங்க வந்து மைக்கை போட்டு இவ்வளவு சபையில சொல்லிட்டு இருக்கிய, உனக்கு எவ்வளவு தைரியம்?
ம் சொல்லல. ஏன் தெரியுமா இங்க ஏன் தெரியுமாப்பா நான் இங்கே சொல்றேன்? பொதுவா ஒரு வீட்டுல ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் காதல் வந்துட்டா முதல்ல யார்கிட்ட சொல்லுவாங்க?
நண்பர்கிட்ட தான் சொல்லுவா.
வெளில ஒருத்தவங்க காதல் பண்றாங்கன்னா காதல்ன்ற சொல்றதுக்கு முன்னாலே முதல்ல நண்பர்கள்ட்ட தான் சொல்லுவாங்க. ஏய் பிள்ளைய நான் காதலிக்கிறேன்டா, ஆனா அந்த பிள்ளைதான் என்னை காதலிக்கிறேன் என்னன்னு தெரியலன்னு முதல்ல நண்பர்கள்ட்ட தான் சொல்லுவாங்க.
எப்படியா எப்படியா சேர்த்து வச்சிடறா.
அப்புறம் தான் காதலனோ காதலியோ போய் சொல்லுவாங்க. ஏன்னா நண்பர்கள் தைரியம், என்னடா போய் சொல்றா போடா, சொன்னாதான் அந்த பிள்ளை காதல் என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
யார் சொல்றா சொன்னா போடாது.
உங்களை இல்லப்பா, பொதுவா நண்பர்களை சொல்றேன். அது மாதிரி முதல்ல நண்பர்கள்ட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வீட்டுல இருக்கிற அக்காவோ இல்ல அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ அந்த மாதிரி ஆளுகிட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அப்பா அம்மாட்ட சொல்லுவாங்க இல்லையா? ஆனா நான் மட்டும் பாருங்க, நம்ம சொந்த பந்தமெல்லாம் சேர்ந்திருக்கும் போது காதலை சொல்லலாம்னு முடிவு பண்ணிருக்கேன்.
ஏமா ரேசனே, பிள்ளைய கட்டி கொடுக்குறாங்க, எப்படி ஒரு முப்பது லட்ச ரூபா செலவு வந்துடும்.
ஆ ம்
ஏன்னா நகை விலை ஏறி போச்சுல, அறுபத்தேழாயிரம்
ஆமா ஆமா,
ஆமா, ஒரு பவுன் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கனவுல கூட நம்மளால வாங்க முடியாது.
ரூபாய் என்ன பண்றது? காதலிக்கிறது காதலிக்குது, கூட்டிக்கிட்டு ஓடணும் காதலிச்சு, அப்பதான் நமக்கு செலவு மிச்சம்.
ம் ம்
உங்களுக்கு வள்ளிநாயகம் இவர் உங்களுக்கு என்ன வேணும்?
அப்பா
நீங்க அவருக்கு என்ன வேணும்?
மகன்.
ஆக
நல்ல குடும்பம், நல்ல அப்பா, நல்ல மக.
அம்மா
எந்த அப்பாவாவது இப்படி சொல்லுவாளா?
ஆ பாத்தியா
யார காதலிக்கிறேன் தெரியுமாப்பா? யார காதலிக்கிறேன், யார கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்றதுக்கு முன்னாடி அவரை மனசுக்குள்ள எப்படி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்றேன்.
யாரு?
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே செவ்வந்தி பொண்ணுக்கு சிங்கார கண்ணுக்கு கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமம் தாரே. செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே. கால் கடுக்க காத்திருந்தேன், கண்ணு ரெண்டும் பூத்திருச்சே. காதலனை காணலிலே காரணத்தை நான் அறிந்தேன். தினசரி நான் பார்த்த தாமரை பூவும் திருமுகம் காட்டாமல் போனது பாவம். நான் திரும்பி வரும் வரைக்கும் நீரின்றி வாடும் இந்த நாத்து, ஓடை நீரின்றி வாடும் இந்த நாத்து.
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே, நீ வழங்கும் பூமுடிக்க கூந்தல் ஒண்ணு ஆடுதுங்கே. உன் விரலால் பொட்டு வைக்க நெற்றி ஒண்ணு பாடுதிங்கே. இருவரும் அன்றாடம் சேர்ந்ததை பார்த்து இடைவெளி இல்லாமல் போனது காற்று. ஊர் தடுக்கும் யார் தடுக்கும், ஓயாது நானும் கொண்ட மோகம் என்றும் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே
உங்கிட்ட சொன்னேனே,
மலைசாதி பெண்ணுக்கும்.
மலர் மாலை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வா வா, மஞ்சள் தாலியும் குங்குமம் தா தா லா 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 லா. அதையெல்லாம் ஒரு மனசு உள்ள நினைச்சுக்கிறது. நன்றி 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 நன்றி. அவங்க எனக்காக ஒரே ஒரு ஜீவன் இந்த அக்கா கை தட்டுறதுக்காக நன்றி நன்றி கடந்த வணக்கம்.
அக்கா
இப்ப என்ன தெரிஞ்சிருக்குமே யாரை காதலிக்கிறேன்?
அவங்களுக்கு தெரியாது, இவங்களுக்கு யாருக்கும் தெரியாது, எனக்கு ஒரு ஆளுக்கு தெரியும்.
ஆ ஆ எப்படி சொல்றீங்க? உங்களுக்கு மட்டும் தெரியுமா?
ஏன்னா நம்ம வீட்டில் இருப்பவங்க வீட்டில் நான் பார்த்துருக்கேன்.
எங்க வீட்டுல இருக்கணும் இல்லையே, நான் பாட்டுல கூட பேரெல்லாம் சொல்லலையே, சாதாரணமா
உனக்கு தெரியாதுமா? அம்மா
நானே சொல்லிடுறேன் யாரை காதலிக்கிறேன்னு.
சொல்லுமா.
ஆமா, அன்றாட தெய்வமாக வணங்கக்கூடிய பெருமான் முருகப்பெருமான வரதமான சுமான அரோகரா அரோகரா அரோகரா.
முருகனுக்கு.
அந்த கந்தனை கடம்பனை கார்த்திகேயனை அவனை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அவர் எப்போ வருவார் எப்போ வருவார் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு வர மாதிரி தெரியல. அநியமா இருக்கிற நிலைமையை பார்த்தா கொஞ்சம் சீக்கிரமே வெளியில அனுப்பிடலாம் போல இருக்கு. அதனால அந்த முருகப்பெருமானை என்னை தேடி இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல அவருடைய வருகைக்காக நான் எப்படி காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்றேன்.
என்ன? என்ன?